அட என்னங்க, நம்ம அவினாசில இப்படி ஒரு ஃபேக்டரி இருக்குது தெரியாம போச்சேங்க. அட ஆமாங்க, நம்ம அவினாசில பஞ்சகாவிய முறையில நேச்சுரல் ஹெர்பல் இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய கப் சாம்பிராணி, பஞ்சகாவிய அகர்பத்தின்னு எல்லாமே செஞ்சு தராங்க. முக்கியமா நிறைய மூலிகையெல்லாம் யூஸ் பண்ணி தன ஆகர்ஷண தூபப்பொடி, கண் திருஷ்டி தூபப்பொடி எல்லாம் கூட செஞ்சு தராங்க. இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்லாம் பண்றவங்க தாங்க நம்ம அவினாசில இருக்க அபினம் ஃபார்ம்ஸ் பிரைவேட் லிமிடெட். மெயினா இவங்களோட மேனுஃபேக்சர்னு பாத்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்குல பால், தயிர், நெய், சாணம், கோமியன்னு எல்லாமே சேர்த்து தயாரிக்கிறாங்க. பஞ்சகாவிய சாம்பிராணியில குங்குளியம், ஜவ்வாது, நொச்சி, வேம்புலாம் சேர்த்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சகாவிய அகர்பத்தியில ரோஜா, ஜவ்வாது, செண்பகப்பூ, தாசாங்க, சந்தனம்னு நேச்சுரல் ஃபிளேவர்ஸ் ஆட் பண்ணி ஃபைவ் இன் ஒன் பேக்ல தர்றாங்க. இவங்களோட தன ஆகர்ஷண தூவப்பொடியை வெட்டிவேர், கஸ்தூரி மஞ்சள், கருங்காலின்னு பல மூலிகை வச்சு பண்றாங்க. இந்த தூவப்பொடியை நீங்க பயன்படுத்துறதுனால தன ஆகர்ஷண சக்தியும் தொழில் வளர்ச்சியும் மேம்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களோட கண் திருஷ்டி தூவப்பொடியை வெண்கடுகு, மருதாணி விதையெல்லாம் வச்சு செய்யறாங்க. இவங்களோட பஞ்சகாவிய விளக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பித்தளை தட்டுல தாமரை திரி இல்லைன்னா ரெகுலர் காட்டன் திரியை போட்டு நெய் ஊத்தி பத்த வச்சீங்கன்னா கொஞ்ச நேரத்துல எரிஞ்சு புகை நல்லா வருங்க. அது எரிஞ்சு முடிஞ்சது விபூதியாவும் நீங்க பயன்படுத்திக்கலாங்க. இப்படிலாம் தயாரிக்கிற அபினம் பூஜா ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னா அவங்களோட அபினம் ஹெல்த் கேர் டாட் காம்ங்கிற அவங்களோட வெப்சைட்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா Flipkart, Amazon, Meesho, Jio Mart, Herbkart, India மார்ட்னு சொல்லி ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ல இருக்குங்க. நீங்க பிசினஸ் பண்றீங்க, உங்க பூஜை பொருளை சேல் பண்ணணும் இல்ல உங்க பிராண்ட்ல சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இவங்க பல்க் சேலாவும் ஒயிட் லேபிளிங் கூட பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா உங்க ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி போட்டோ ஷூட் அண்ட் வீடியோ ஷூட்லாம் பண்ணி ப்ரொமோஷனல் மெட்டீரியல்ஸும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. அப்புறம் என்ன, உங்களுக்கு தேவைப்பட்ட ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.